கோவை மேட்டுப்பாளையம் சாலை விஜி மருத்துவமனை எதிரில் துடியலூரில் நடைபெற்ற தமிழ்நாடு ஹையர் கூட்ஸ் உரிமையாளர்கள் அசோசியேஷன் சங்க முப்பெரும் விழாவில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு ஹையர் கூட்ஸ் உரிமையாளர்கள் அசோசியேஷன் சங்க மாநில அமைப்பு செயலாளர் தஞ்சை ஆர். சிவா முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கோவை மாவட்ட நிர்வாகிகள் எம். தங்கவேல், ஜே. நந்தகோபால், ஆர். மகாலிங்கம், ராகம் கருப்புசாமி, சீனிவாசன், வீரகுமார், ஹையர் கூட்ஸ் உரிமையாளர்கள் அசோசியேஷன் சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள், அவர்களது குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.
மாதம்பட்டி நாகராஜ் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம். அவருக்கு கோவை
ஒரு சாதாரணமாக ஒரு வீடு மட்டுமல்ல, அதாவது எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, நாட்டில் எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இல்லைன்னா அந்த நிகழ்ச்சி நடக்காது. அது ஒரு மணிமகுடம் சூட்டப்படாது. ஏன்னு கேட்டால் எல்லா நிகழ்வுகளுக்குமே A to Z எதா இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய உங்களை எங்களுக்கு தெரிந்தவர்களை வைத்து தான் அந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்த வேண்டும். ஆகவே உங்களுடைய குடும்ப விழா மட்டுமல்ல, நம்முடைய குடும்ப விழா என்பதுதான் நாம் இதை சிறப்பிக்க வேண்டும். நம்ம வீட்டில் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் நீங்கள் இல்லாமல் நடத்தவே முடியாது. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு தொழில் இந்த தமிழக ஹையர் கூட்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் என்கின்ற அதில் இருக்கக்கூடிய பல்வேறு தொழில் பிரிவுகள் இருக்கிறது. ஒளி ஒளி அமைக்கக்கூடியவர்கள், பந்தல் போடுறவங்க, இந்த மாதிரி பல பிரிவுகள் இருந்தாலும் கூட அனைவருடைய பங்குமே மிக சிறப்பான பங்கு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நீண்ட காலமாக கிட்டத்தட்ட ஒரு 41 ஆண்டு காலத்திற்கு மேலாக நான் பொது வாழ்க்கையிலே நான் ஈடுபட்டு பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். பள்ளி பருவத்திலே இருந்து இன்று வரை பல்வேறு பொறுப்புகளிலே நான் இருந்திருக்கின்றேன். அப்படி பார்க்கிற பொழுது உண்மையிலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு தொழில் செய்யக்கூடிய அனைத்து நிர்வாகிகளையும் அனைத்து பல்வேறு பிரிவுகளை உள்ளடக்கிய ஒரு மிகச்சிறந்த அசோசியேஷனாக இந்த தமிழக ஹையர் கூட்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாமே பல பேர் பல மாவட்டங்களில், பல நகரங்களில், நகர்ப்புறங்கள், கிராமப்புறங்கள், சிற்றூர்கள், பேரூர்கள், குக்கிராமங்கள், பட்டி தொட்டிகள், பல இடங்களில் பல்வேறு தொழில்களை நீங்கள் இது சம்பந்தமான இது தொடர்பான தொழில்களை நீங்கள் செய்து வருகின்றீர்கள். நீங்கள் பல்வேறு கோரிக்கைகளை நீங்கள் இங்கு வைத்திருக்கின்றீர்கள். அண்ணன் சிவா அவர்களோடு நான் பேசிக் கொண்டிருந்த பொழுது அந்த கோரிக்கைகளை எல்லாம் நான் பார்த்தேன்.
இன்றைக்கு வந்து இந்த தொழில் வந்து மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு வந்து வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று சொன்னால், நீங்களே இந்த மாதிரி ஒரு பந்தல் போட்டு, அரசியல் கட்சிகள் எப்படி வந்து ஒரு பந்தல் போட்டு மிகப்பெரிய அளவில் அரங்குகள் அமைத்து கூட்டம் நடத்துறாங்களோ, அதை போல இந்த ஒரு மாநாடு இது போல நீங்க நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட இயக்கங்கள், தலைவர் கலைஞர், தளபதி வழியிலே வந்த திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டில் வந்து இது போன்ற பல்வேறு மேடைகளை, பல்வேறு விழாக்களை நடத்திய காரணத்தினால தான் இந்த தொழிலில் வந்து இது போன்ற அமைப்புகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது.